கட்டுறேன் நினைவு நாளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் காசு வாங்கினீங்கள், கட்டுனீங்களா?
ஆமா, இல்ல அந்த காசை இங்க நடந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் வழக்குக்கு எடுங்கோ, நீங்கள் அதை எடுங்கோ தம்பி, வழக்குக்கு போடுங்கோ, நான் காசு அனுப்புறேன்னு சொன்ன அந்த அண்ணன்
அதுக்கு பிறகு உங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் அனுப்பியாச்சு. நீங்கள் கிரவுண்ட்ஸ் கட்டே இல்ல, நாலு நாள் நினைவு நினைவு நாளுக்கு கட்டே இல்ல.
இல்ல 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 நான் எனக்கு
நீங்கள் நினைவு நாளுக்கு கிரவுண்ட்ஸ் கட்டே இல்ல.
எனக்கு தெரியும் நீங்கள் இப்படித்தான் குத்துவியல் அவர்
நாங்க குத்தே இல்ல, நாங்கள் நியாயமா நடக்கிறோம். நீங்கள் தான் இப்படியெல்லாம் மக்கள்கிட்ட காசை வாங்கி ஏமாத்திட்டு
எனக்கு நீங்க
இல்ல இல்ல.
இருக்கிறீங்க.
எனக்கு உதவி இல்ல இல்ல வை வை உதவி செய்யறேன் ரங்கக்கு முன்னமே எனக்கு உங்களை பற்றி சொல்லிட்டாங்க.
அண்ணா அண்ணா நாங்கள் உதவி செய்யறேன் ரங்கி நாங்கள் நியாயமா நேர்மையா.
நான் வெயிட் பண்ணேன்.
நீங்க அடுத்த அடுத்த முக்கியமான கேள்வி.
அது அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி. அது காசு தந்தாளுக்கு கோல் பண்ணி சொல்லி ஆ கேளுங்க.
இல்ல நீங்க இதுக்கு பதில் தர இல்ல, ஆனாலும் நான் அடுத்த கேள்விக்கு போறேன்.
ஒரு மானன் ரோசம் உள்ள தமிழன் நான். இந்த காசுகளுக்கும் அதுக்கும் இதுக்கும் பின்னால தெரிஞ்சு சாகுற தமிழன் அல்ல.
நீங்கள் எங்களோட தளத்தால தேர்தல் செலவுக்கு ஆறு லட்சத்தி சொச்சம் வந்தேன். உண்மையை சொல்லுங்க, அவ்வளவு வந்தேன்.
ஆறுன்னா எனக்கு உங்கள்ட்ட வந்ததாண்ணா?
இல்ல உங்களோட எங்கட சைட்டால எங்கட தளம் சைட்டால உங்கள்ட்ட வந்ததுதான் நம்மளுக்கு. திலீப்பண்ணேட்ட வந்து வந்தது உங்கள்ட்ட தான் வந்தது, மற்றது உங்கள்ட்ட தான் வந்தது.
இல்ல இல்ல நொமினேஷன். ஓ வே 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 இது ராமனா நச்சனோட கேக்குறீங்க. நொமினேஷனுக்கு வந்தது எனக்கு அஞ்சு லட்சத்தி சொச்சம் புத்தகத்தை எடுத்து பாக்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சா எக்ஸாக்டா சொல்லுங்க. ஆனா நொமினேஷன் போட்டு
நான் சொல்றேன், எங்கட தளத்தால வந்த காசு பன்னெண்டு லட்சம் திலீப்பண்ணாட்டி அனுப்பினதும் எங்கடைய ஆக்கள் அனுப்பினதும் உங்களுக்கு ரிசீட்டும் அனுப்பினார்.
வே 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 எனக்கு திலீப்பண்ணா வந்து எனக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டது அஞ்சு லட்சத்தி சொச்சம். அது
இல்ல கூட வேணுமெண்டா நீங்க திலீப்பண்ணாவே கேட்கலாம்.
இல்ல இல்ல இப்படித்தானே அண்ணா.
நான் ரிசீட் வாங்கி அனுப்புறேன், பிரச்சனை இல்ல.
ஓ இதுதான் இதுதான் வந்து உங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம். திலீப்பண்ணா இருந்தால் நீங்கள் கேட்கலாம், அவர் அனுப்பின காசு அஞ்சு லட்சத்தி சொச்சம்.
இல்ல நான் உங்களுக்கு ரிசீட்டே அனுப்புறேன், பிரச்சனை இல்ல.
சரி, ஒரு நாளும் இல்ல ரெண்டாவது ஒரு நாளும் வேண்டாம் இல்லாட்டி உங்களோட உங்களோட ஆளவாப்புல.
ரெண்டு தரம் மாத்திரை உங்களுக்கு காசு. நான்
ரெண்டாவது அந்த மிச்சம் மொத்தம்
நான் நிரூபிக்கிறேன், நான் ரிசீட்டோட நிரூபிக்கிறேன் அண்ணா, விடுங்க.
சரி ஓகே
ஓகே, எங்களோட தளத்தில ரிசீட் போட்டு நிரூபிக்கிறேன்.
ரைட். நீங்கள் ஏன் அங்க அங்க நிரூபிக்க தேவையில்லை, திருப்பி இங்கேயே வாருங்க வாங்க, ஒரு பிரச்சனை இல்லை.
ஓகே, மற்றது எங்களுடைய ஆக்கள் அனுப்பினா ரிசீட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பினா.
ரெண்டாவது மிச்சம் ஏழு லட்சம் பண்றது வெயிட் வெயிட் மிச்சம் ஏழு லட்சம் பண்றது தமிழ் பாக்ஸ் உங்களுக்கு கொடுக்க சொன்னேன்னு சொல்லி யாரும் எனக்கு காசு இல்லை. அதை வடிவ விளங்கி கொள்ளுங்க.
நீங்கள் நீங்கள் நான் வாங்கி உங்களுக்கு அனுப்பின ரிசீட் அப்ப தமிழ் பாக்ஸ் தளத்தாலதான் அது வந்தது.
தமிழ் பாக்ஸ் கொடுக்க சொன்னவர் உங்களுக்கு இந்தாங்க காசு உண்டு. யாருமே தமிழ் பாக்ஸுக்கு காசு கொடுக்கறது இங்க ராமநாதர் அர்ச்சுனாண்ட அரசியலுக்காக.
அதே மாதிரி அதே மாதிரி தான் சுரேஷிங்க தளத்திலே வந்த காசும் அப்படித்தான். அப்ப எப்படி சொன்ன நீங்க சுரேஷிங்க தளத்திலே இருந்து வந்துட்டு உங்களோட பேங்குக்கு வந்ததான் அந்த காசு.
நான் எங்க சொன்னா சுரேஷ் வே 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 எங்க நான் எங்க இருந்து சொன்னா சுரேசன் தளத்துல இருந்து சுரேசன் காசு போட்டவர் நான் சொன்ன நான்
இப்ப முதல் சொன்ன நீங்கள் சுரேஷ் ரகுராமன் கேட்க சொன்ன நீங்கள் தொடக்கமே அதான், ரெக்கார்டிங்கே இருக்கு, தொடக்கமே அதான்.
ரைட் ரைட் நீங்க நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கோ. என்னண்டா நான் சொன்னேன், ஒவ்வொரு ஆக்களும் தனிப்பட்டு தான் எனக்கு காசு அனுப்பினவருடைய சுரேஷ் இந்த தளம் என்று சொல்லி இங்க ஒருத்தரும் காசு போடல.
இல்ல பத்து லட்சம் மட்டும் நீங்க தொடக்கத்துல நான் ரெக்கார்டிங்க வேணும் வேண்டாம் அடுத்து அனுப்பி விடுறேன் உங்களுக்கு.
ஐயோ என்னண்டா உங்களுக்கு ஒரு விஷயத்தை விளங்கணும். நீங்க தமிழ் பாக்ஸ்னா நீங்கள் ஒரு தளத்தை நடத்தின உடனே நீங்க நினைக்க கூடாது ஜெகன் சொல்றபடியா தான் சனம் முழுக்க ராமநாதன் அர்ச்சுனா காசு அள்ளி கொட்டுதண்டு. ராமநாதன் அர்ச்சுனா வர்றதுக்கு முன்னா வை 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 வை
அப்படின்னா நீங்க சொல்லி இருக்க கூடாது. அப்படின்னா நீங்க
என்னென்ன கேட்டிருந்தா நான் அதே பையில தான்டா சொல்லியிருப்பேன், பேசாம இரு.
நீங்கள் ஆம்பளையாப்பா?
இல்ல இல்ல என்ன கேட்டிருந்தா நான் வீட்டே போய் காட்டியிருப்பேன், அதான் வித்தியாசம்.
என்ன கொரோனாக்கு கூட அந்த வசனம் சொல்றேன், அவன் வீட்டுக்காரர் யாராவது அவங்க அனுப்ப சொல்லுவாங்க, ஆம்பளையா இல்லையான்னு காட்டி.
ஓகே ஓகே, நீங்கள் என்ன சொல்றீர்கள்?
சரி,
இப்படி சொன்ன ஒரு ஆள் நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவரா?
நான் என்னட்டே கேட்டிருந்தா நீங்க என்ன உதய நான் சொல்லியிருப்பேன், உங்கள்ட்ட அக்கா தங்கச்சி இருந்தா கொண்டு விடுங்க. அதான் நான் நீங்க கதைக்கிறதா ஒழுங்கா பார்த்து காய்ச்சிருக்கோம்.
இல்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன் ரகுராமன் மனுஷியே புள்ளியம் கொண்டு விடுங்கோண்டு எங்கள்கிட்ட நாங்களும் நிரூபிக்கிறோம்.